விளையாட்டு விளக்கம் மற்றும் ஆலோசனை வீடியோவை பார்க்க வரவேற்கிறோம். விளையாட்டு காலை 11 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை நடக்கிறது. மேலும் 5 மணி நேர இடைவேளையும் உள்ளது. ஒரு நாள் 19 மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் 30 சுற்றுகள், ஒவ்வொரு சுற்றும் 2 நிமிடங்கள் நீடிக்கும். இந்த அதிரடி மற்றும் உற்சாகமான விளையாட்டை எப்போதும் எங்கேயும் விளையாடலாம். முதலில் விளையாட்டு விதிமுறைகளை பார்ப்போம். மொத்தம் 11 பந்துகள் உள்ளன. 1 முதல் 10 வரையிலும் ஒரு போர்க்கொம்பு பந்து உள்பட. எங்கு முதலில் சென்றடைகிறதோ அந்த பந்து வெற்றி எண்ணாக அமையும். எண்ண பந்தின் விகிதம் 1:8 ஆகும். மொத்த வெகுமதி 9 ஆகும். போர்க்கொம்பு பந்தின் விகிதம் அதிகம் 1 மணி 10 நிமிடம் ஆகும். மொத்த வெகுமதி 11 ஆகும். பந்துகளில் பணம் போடுவது மிகவும் எளிது. முதலில் உங்கள் பணம் போட வேண்டிய தொகையை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் நீங்கள் பணம் போட விரும்பும் பந்தை கிளிக் செய்யவும். நீங்கள் ஒற்றை அல்லது இரட்டை, பெரிய அல்லது சிறிய பந்துகளிலும் பணம் போடலாம். இரண்டு விருப்பங்களின் விகிதமும் ஒரே மாதிரி 1:1 ஆகும். மொத்த வெகுமதி 2 ஆகும். பணம் போடுவதற்கான முறை ஒரு மாதிரியே. பணம் போட வேண்டிய தொகையை தேர்ந்தெடுத்து விருப்பத்தை தேர்வு செய்யவும். அடுத்தது அதிர்ஷ்ட எண். எந்த விருப்பத்தை தேர்வு செய்வது தெரியவில்லை என்றால் இதை பயன்படுத்தலாம். பணம் போட வேண்டிய தொகையை தேர்வு செய்து அதிர்ஷ்ட எண்ணை கிளிக் செய்தால் சிஸ்டம் தானாகவே பணம் போட செய்யும். இங்கு நீங்கள் காப்பீட்டிலும் பணம் போடலாம். விகிதம் 1 மணி 30 நிமிடம் ஆகும். மொத்த வெகுமதி 31 ஆகும். எந்த பந்து தடத்தில் சிக்கிக் கொண்டால் அல்லது சில விசேஷமான காரணங்களால் இறுதிப் புள்ளியை அடையாவிட்டால் காப்பீட்டு பணம் வெற்றி பெறும். பணம் போடுவதற்கான முறை மிக எளிது. முதலில் பணம் போட வேண்டிய தொகையை தேர்ந்தெடுத்து காப்பீட்டு பட்டனை சொடுக்கவும். டிரா பற்றி நாங்கள் சொல்ல இருக்கிறோம். டிரா என்பது எந்த பந்தும் இறுதிக்குச் செல்லாதது. இந்த நேரத்தில் பணம் முழுமையாக திருப்பி அளிக்கப்படும். டிராவில் பணம் போட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த விருப்பத்தின் விகிதம் 1 மணி 50 நிமிடம் ஆகும். மொத்த வெகுமதி 51 ஆகும். மேலே உள்ள விருப்பங்களைப் போலவே டிரா மீது பணம் போடுவதற்கான முறை ஒன்றே. முதலில் பணத்தை தேர்வு செய்து டிரா பட்டனை சொடுக்கவும். இறுதியாக ஆட்டோ பேட்டிங்.
இது உங்களை பிஸியாக இருக்கும்போது அல்லது தூங்கும் போது கூட விளையாட உதவுகிறது. ஆட்டோ பேட்டிங்கை கிளிக் செய்து 1 ஆட்டத்தை தேர்ந்தெடுத்து விருப்பத்தை தேர்ந்தெடுத்து உறுதிப்படுத்தவும். பேட்டிங் விருப்பத்தை மாற்ற வேண்டும் எனில் மீண்டும் ஆட்டோ பேட்டிங் கிளிக் செய்து புதிய விருப்பத்தை தேர்ந்து உறுதிப்படுத்தவும். ஆட்டோ பேட்டிங்கை ரத்து செய்ய விரும்பினால் ஆட்டோ பேட்டிங் பட்டனை சொடுக்கவும். எந்த விருப்பத்தையும் தேர்வு செய்யாதே நேரடியாக உறுதிப்படுத்தவும். இதனால் ஆட்டோ பேட்டிங் ரத்து செய்யப்படும். மீண்டும் இந்த பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் முந்தைய போட்டியின் அதே தொகையையும் தேர்வையும் மீண்டும் பரிந்து செலுத்த முடியும். இன்னொரு முறை கிளிக் செய்தால் முந்தைய போட்டியின் இரட்டிப்பு தொகையை பரிந்து செலுத்தும். ரத்து. நீங்கள் ஏற்கனவே பரிந்து செய்துள்ள விருப்பத்தை ரத்து செய்ய விரும்பினால் ரத்து பொத்தானை கிளிக் செய்யவும். இது சிவப்பாக மாறும். பின்னர் நீங்கள் ரத்து செய்ய விரும்பும் விருப்பத்தை தேர்வு செய்யவும். இங்கு கவுண்டவுன் நேரம் காட்டப்பட்டால் போட்டி தொடங்குவதற்கான மீதமுள்ள நேரத்தை குறிக்கிறது. இதற்குள் நீங்கள் பணம் போடலாம். இங்கு போட்டி நடைபெறுகிறது என்பதைக் காட்டினால் போட்டி ஆரம்பமாகிவிட்டது என்பதை குறிக்கிறது. இதற்கு பின்பு நீங்கள் பணம் போட முடியாது. பணப்பை இருப்பு. இதனால் உங்களிடம் உள்ள தற்போது உள்ள புள்ளிகளை காட்டுகிறது. முந்தைய சுற்று. இது முந்தைய சுற்றில் வென்ற எண்ணெய் பந்தை காட்டுகிறது. நீங்கள் வென்றது முந்தைய சுற்றில் நீங்கள் வென்ற புள்ளிகளை தெரிவிக்கிறது. பேட்டிங் தொகை. இது தற்போதைய பணம் போட வேண்டிய தொகையை காட்டுகிறது. முகப்பு பக்கம். லைவ் போட்டியையும் பணம் போடும் பக்கத்தையும் பார்க்கலாம். பேட்டிங் பதிவுகள். நீங்கள் இங்கு முன்பு வைத்ததின் முழு பதிவுகளையும் பார்க்கலாம். வரலாறு. இது முன்னொரு சுற்றின் விளைவை சேமிக்கிறது. காண்பதற்காக நன்றி. விளையாட்டை அனுபவிக்கவும். விடை.